வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் Pappampatti பிரிவுல இருந்து 5 மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி ஒரு பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டில தான் அமைஞ்சிருக்கோம். இந்த லேஅவுட்டோட பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஜே. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8.9 ஏக்கர்ல போட்டிருக்காங்க. 100+ ப்ராப்பர்ட்டி, அதுவும் 1.75 சென்ட்ல இருந்து 5 சென்ட் வரைக்கும் இங்க சைட்ஸ்லாம் இருக்கு. இந்த சைட்டை இப்போ உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னு. உள்ள வந்ததும் 40 அடி ரோடும் 33 அடி வைட் ரோடும் கொடுத்துருக்காங்க. ஒரு பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமோ அத்தனை அம்யூனிட்டிஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. 24 அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டி இருக்குங்க, இபி இருக்குங்க, அண்ட் தண்ணி இருக்குங்க. அது போக கிளப் ஹவுஸ் இருக்குங்க, அண்ட் பார்க் இருக்குங்க. அது பார்க்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இல்லைங்க, பெரிய பார்க்குங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. பார்க்கில் விளாட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ப்ரீமியம் லக்ஸரி பிளாட் பார்த்தீங்கன்னா 10 lakhs above இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அது கிடையாதுங்க. 7,95,000 தான் கோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளூ ஜாயின் கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்டை காட்டினீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.